ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணாம் ஆண்டு நோயல் என்னும் ஒரு டைரக்டர் அவர்கள் மிருகத்தோடு கூட தத்ரூபமாய் ஒரு படம் எடுக்கணும்னு சொல்லிட்டு நூறு காட்டு விலங்குகளை அவர் பிடித்து கொண்டு வந்து ஒரு தீவுல வைத்து ஒரு சினிமா ஷூட்டிங்கை அவர் ஆரம்பித்தார். அவருடைய மனைவியோ சினிமா நடிகை, இவர் டைரக்டர். அவள் நினைத்தார்கள் தத்ரூபமா இருந்தா பெரிய ஹிட் ஆயிரும் நினைத்து அவள் ஆரம்பித்த படம் எப்படியாய் முடிந்தது தெரியுமா? நோயலுக்கு பல பைட்ஸும் ஸ்கிராச்சஸும் அதை தாண்டி கேங்க்ரீன், ஒரு பெரிய பிளட் பாய்சனிங்குள்ளாய் அவர் போனாராம். அவருடைய மனைவி டிப்பி ஹென்ரின் அவருடைய ஆங்கிள் பிராக்சர் பண்ணிட்டாங்க. ஒரு யானை அவங்களை அட்டாக் பண்ணி அதற்கு பின்பு ஒரு சிங்கம் அவருடைய தலையை கடித்தது. அவருடைய பேத்தியோ ஃபேஷியல் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் சர்ஜரி, ஏன்னு சொன்னா ஒரு பெண் லயன் அவர்களை அட்டாக் பண்ணுச்சு. அதை சினிமா பிடிக்கும்படி வந்ததான கேமராமேன் அவருடைய தலையில இருநூத்தி இருபது ஸ்டிச்சஸ் போடும்படி அவருடைய தலை சேதமாச்சு. இப்படியா எழுபது பேர் அந்த சினிமா ஷூட்டிங்ல பாதிக்கப்பட்டார்களாம். ஆனால் அதனுடைய காரியங்கள் முடியும் பொழுது அத்தனை உபத்திரங்கள் மத்தியில அந்த படம் ஒரு டோட்டல் ஃபிளாப்பாய் மாறுச்சாம். வேதம் சொல்கிறது, ஒரு மனிதனுடைய பார்வையில சில வழிகள் நன்மையா இருக்குமா, ஆனால் அதனுடைய முடிவு மரணம் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. ஒருவேளை இன்றைக்கு ஏதோ ஒரு தோல்வியின் மத்தியில, ஏதோ ஒரு அவமானத்தின் மத்தியில நம்ம நிற்போம் என்று சொன்னால் இன்றைக்கு ஒரு சின்ன மாற்றத்தை வைத்துக் கொள்வோம். ஆண்டவரே, என் மாம்சத்துல நான் அந்த முடிவை எடுத்துட்டேன், இந்த காரியம் எனக்கு பல பிரச்சனைகளை மறுபடியும் மறுபடியும் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றது, ஆகையால் என்னை மன்னியும் என்று சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்கும் பொழுது நமக்கு நடந்த காரியங்களிலிருந்து நம்மை விடுவிப்பார். ஒரு புதிய பாதைக்குள்ளாய் கர்த்தர் நடத்துவார். அந்த வாசல், அந்த பாதை தோல்வி இல்லாதபடி, துக்கம் இல்லாதபடி ஒரு ஆசீர்வாதமான பாதையாய் கர்த்தர் மாற்றுவதை பார்க்க போறோம். ஒரு நிமிடம் முடிந்தது. நாளை சந்திப்போம்.